வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 870-727-7783 இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா ஒரு விஷயத்தை பார்க்க போறோம்.
சொல்லுங்க.
இயேசுவோட சிலுவை மரணம். நம்ம கிட்ட இருக்கிற சில குறிப்புகள், குறிப்பா 1 கொரிந்தியர், 1 பேதுரு, ரோமர் இதுல இருந்து எடுத்ததை வச்சு ஏன் இந்த சிலுவை நிகழ்வு கிறிஸ்தவ நம்பிக்கையோட அஸ்திவாரமா மையமா இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
உலக பார்வைக்கு இது ஒரு மாதிரி முரண்பாடா தெரியலாம் இல்லையா? சிலருக்கு பைத்தியக்காரத்தனம் மாதிரி கூட தோணலாம்.
உண்மைதான்.
ஆனா இந்த ஆதாரங்கள் இது எப்படி இயேசுவோட பெரிய சக்தி, அவரோட ஞானத்தோட வெளிப்பாடா காட்டுதுன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம். என்ன இருக்குன்னு கொஞ்சம் அலசுவோமா?
நிச்சயமா. இந்த ஆதாரங்கள் சிலுவையோட முக்கியத்துவத்தை பல கோணங்கள்ல காட்டுது. முக்கியமா உலகத்தோட பார்வைக்கும் இயேசுவோட இந்த செயலுக்கும் இருக்கிற அந்த பெரிய வித்தியாசத்தை வெளிச்சம் போட்டு காட்டுது.
சரி, முதல்லயே ஒரு பெரிய முரண்பாடு இருக்குன்னு சொல்றீங்க. இந்த ஆதாரங்களே அதை சுட்டி காட்டுது இல்ல? 1 கொரிந்தியர் 1:18 சொல்ற மாதிரி.
ஆமா, சிலுவைய பத்தின செய்தி கெட்டு போறவங்களுக்கு பைத்தியமா தோணுது. ஆனா ரட்சிக்கப்படுற நமக்கோ அது இயேசுவின் வல்லமை பவுல் சொல்றாரு.
கரெக்ட். இது யூதர்களுக்கு ஒரு தடையா, கிரேக்கர்களுக்கு பைத்தியமா இருந்துச்சுன்னு பவுல் சொல்றதையும் ஆதாரங்கள் காட்டுது. ஏன் அப்படி?
அது ஏன்னா அந்த காலத்துல யூதர்கள் அவங்கள ரோம ஆதிக்கத்திலிருந்து விடுவிக்க போற ஒரு சக்தி வாய்ந்த ராஜாவை எதிர்பார்த்தாங்க. ஒரு அரசியல் தலைவர் மாதிரி.
ஓஹோ.
அப்போ சிலுவையில பலவீனமா அறையப்பட்ட மாதிரி தெரிஞ்ச இயேசுவை அவங்களால ஏத்துக்க முடியல. அது ஒரு இடறலா இருந்துச்சு.
சரி சரி. கிரேக்கர்களுக்கு?
கிரேக்கர்கள் தத்துவ ஞானம், மனுஷ அறிவு இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அவங்களுக்கு சிலுவையில மரிச்ச ஒரு மீட்பருங்கிறது ஒரு சொல்லப்போனா முட்டாள்தனமா தெரிஞ்சது.
அப்ப இந்த முரண்பாடு இன்னைக்கும் தொடருதுன்னு ஆதாரங்கள் சொல்லுதா?
ஆமா, நிச்சயமா தொடருது. இன்னைக்கு உலகம் பாத்தீங்கன்னா சுயநலம், உடனடி தீர்வு, மனுஷ முயற்சி இதுல தான் நம்பிக்கை வைக்குது.
உண்மைதான்.
அப்போ இயேசுவோட தியாகம், பாவம், மன்னிப்புன்னு பேசுற சிலுவையோட செய்தி தேவையில்லாததாவோ இல்ல புரியாத ஒன்னாவோ தோணலாம். ஆனா அழைக்கப்பட்டவங்களுக்கு, அதாவது இயேசுவை ஏத்துக்கிறவங்களுக்கு, சிலுவையில அறையப்பட்ட இயேசுதான் இயேசுவின் வல்லமையும் இயேசுவின் ஞானமுமா இருக்காருன்னு இந்த ஆதாரங்கள் வலியுறுத்துது. இது மனுஷ ஞானத்தால இல்ல, இயேசு மேல விக்க விசுவாசத்தால வர ரட்சிப்பு.
சரி, அப்ப இந்த பைத்தியக்காரத்தனம் இல்ல பலவீனம்னு உலகம் நினைக்கிறத இந்த ஆதாரங்கள் எப்படி விளக்குது? அது எப்படி இயேசுவோட வல்லமையா ஞானமா மாறுது?
ஒரு ஆதாரம் இதுக்கு ஒரு அழகான உதாரணம் கொடுக்குது. யோசிச்சு பாருங்க, இந்த உலகம் பாவங்கிற ஒரு பயங்கர வியாதியால பாதிக்கப்பட்டு சாகிற நிலைமையில இருக்கு.
எந்த மருந்துமே இல்ல. அப்போ நம்ம மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கிற, ஆரோக்கியமா இருக்கிற ஒரு மருத்துவர், அதுதான் இயேசு வராரு.
சரி.
அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம வியாதிய, அதாவது பாவத்தை அவர் மேல ஏத்துக்கிட்டு நமக்காக தன்னோட உயிரையே கொடுக்கறாரு.
ஓ, அப்படியா?
1 பேதுரு 2.24 சொல்ற மாதிரி, நம்முடைய பாவங்களுக்காக இயேசு தாமே தம்முடைய சரீரத்திலே சிலுவையின் மேல் சுமந்தார். இது பலவீனமே இல்ல.
இல்ல.
இதுதான் இயேசுவோட அளவற்ற அன்பு, இரக்கம், பாவத்தை ஜெயிக்கிற அவரோட வல்லமை. இதோட உச்சகட்ட வெளிப்பாடு இதுதான் ஆதாரங்கள் அழுத்தி சொல்லுது.
அதாவது மனுஷங்க கண்ணுக்கு ஒரு தோல்வி மாதிரி தெரிஞ்சாலும் இயேசுவோட பார்வையில இதுதான் ரட்சிப்பு திட்டத்தோட மையமா.
மிகச்சரியா சொன்னீங்க. ரோமர் 5.8 இது இன்னும் தெளிவாக்குது. நாம பாவிகளா இருக்கும்போதே கிறிஸ்து நமக்காக மரிச்சதால இயேசு நம்ம மேல வச்சிருக்கிற அன்பை விளங்க பண்ணினாரு. மனுஷ தர்க்கத்துக்கு இது ஒரு மாதிரி விசித்திரமா தோணலாம். ஆனா இயேசுவோட திட்டத்துல இதுதான் உலகத்தை மீட்கிற ஒரே வழி.
அப்போ அதனாலதான் அந்த வசனம்.
ஆமா, அதனாலதான் இயேசுவின் பைத்தியம் மனுஷ ஞானத்தை விட அதிக ஞானமா இருக்கு, இயேசுவின் பலவீனம் மனுஷ பலத்தை விட அதிக பலமா இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. இது மனுஷ மூளைக்கு ஏற்ற விஷயம் இல்ல, இது இயேசுவோட வழி.
ஆக நாம பார்த்த இந்த ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது இயேசுவோட சிலுவைங்கிறது சும்மா ஒரு சரித்திர நிகழ்வோ ஒரு தோல்வியோ இல்ல.
நிச்சயமா இல்ல.
அதுக்கு பதிலா அது உலக ஞானத்துக்கு ஒரு சவால் விடுற மாதிரி இயேசுவோட அன்பு, நீதி, பாவத்தையும் மரணத்தையும் ஜெயிச்ச அவரோட வெற்றி, ரட்சிக்கிற அவரோட வல்லமை, இது எல்லாத்தோட மைய வெளிப்பாடா இருக்கு.
அதேதான்.
கெட்டுப்போற இந்த உலகத்துக்கு நடுவுல இதுதான் உண்மையான ஒரே நம்பிக்கையா இந்த ஆதாரங்கள் காட்டுது. இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த ஆதாரங்கள் நம்ம முன்னாடி வைக்கிற ஒரு ஆழமான சிந்தனை இதுதான். உண்மையான வலிமையும் ஞானமும் உலக அதிகாரத்திலேயோ பணத்திலேயோ மனுஷ அறிவோட உச்சத்திலேயோ இல்ல.
அப்போ எங்க இருக்கு?
அது இயேசுவோட சிலுவையில வெளிப்பட்டதே பார்க்கறதுக்கு முரண்பாடா தெரியிற அந்த தன்னலமற்ற தியாகம் செய்யற அன்புல தான் இருக்கு. இப்போ நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இந்த சிலுவையோட செய்தி வலிமை, ஞானம், வெற்றி, நம்பிக்கை இத பத்தின உங்க தனிப்பட்ட பார்வைய எப்படி மறுபரிசீலனை செய்ய வைக்குதுன்னு நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.